පිළිබඳව අපි
இது தொடர்பில் சுகாதார அமைச்சின் ஒத்துழைப்புடன் குறித்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் பொது சுகாதார வைத்திய அதிகாரிகளின் கண்காணிப்புடனேயே சிற்றுண்டிச்சாலைகள் செயற்படுத்தப்படுகின்றன. ஒவ்வொரு ஒன்றிணைந்த நேர அட்டவணைக்கு அமைய நாடளாவிய ரீதியில் ஒழுங்குபடுத்தப்பட்ட தூர பிரதேசங்களுக்கான சிற்றுண்டிச்சாலை நடைமுறையை செயற்படுத்த எதிர்பார்க்கின்றோம். வெவ்வேறு வீதிகளுக்கு ஏற்ற வகையில் அதனை மாற்றி அமைப்பதற்கும் தீர்மானித்துள்ளோம்.
සැලසුම් කරලා තියෙනවා.
පෞද්ගලික බස් රථ
தனியார் பஸ் உரிமையாளர்களும் சாரதிகளும் நடத்துனர்களும் போதைப்பொருள் பயன்படுத்துவதை எனது கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அல்லது ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுக்கு போதைப்பொருள் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. சில சந்தர்ப்பங்களில் பஸ் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் நடத்துனர்களுக்கும் நிதியும் வழங்கப்படுகிறது. அதன் காரணமாகவே உரிய சுகாதார கட்டமைப்புடன் இல்லாவிட்டாலும் குறிப்பிட்ட சில சிற்றுண்டி சாலைகளில் தனியார் பஸ்கள் நிறுத்தப்படுகின்றன. ஏதேனும் ஒரு வகையில் இது லஞ்சமாகவும் அமைந்துள்ளது. இது தொடர்பில் உண்மையான விசாரணை ஒன்றை நடத்த முடியாதா?
බැරිද?
හැමෝම අවබෝධයක්
நாட்டின் தற்போதைய நிலைமை தொடர்பான புரிதல் அனைவருக்கும் இருக்கும் என நான் நினைக்கின்றேன். தூர பிரதேசங்களுக்கான போக்குவரத்தில் ஈடுபடும் பஸ் உரிமையாளர்கள், சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் போதைப்பொருள் பயன்படுத்துவது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். NDMI எனப்படும் தேசிய வைத்திய நிர்வாகம் எமது அமைச்சின் கீழேயே செயற்படுகின்றது. சுகாதார அமைச்சின் உதவியுடன் இந்த நிறுவனத்தை பரிசோதனை செய்யும் செயற்பாடுகளில் ஈடுபடுத்துவதற்கும் உத்தேசித்துள்ளோம். அது தொடர்பான கலந்துரையாடலை முன்னெடுத்துள்ளோம். NDMI நிறுவனத்தின் ஊடாக அந்தந்த இடங்களிலேயே சாரதிகளையும் நடத்துனர்களையும் பரிசோதிக்கும் இயலுமையும் இருக்கின்றது. அந்த செயற்திட்டத்தை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். அதேபோன்று நாட்டின் ஒட்டுமொத்த போதைப்பொருள் கட்டமைப்பை அளிக்கும் வேலைத்திட்டத்தின் இணைந்ததாக பஸ்களிலும் அதனை நடைமுறைப்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பு. இதனூடாக பஸ்களிலும் போதைப்பொருள் பாவனையை தடுக்க முடியும்.
පුළුවන් වෙයි කියලා.